கருப்பசாமி அனுவர்னா இதுதான் உடம்புல வந்து சில பிரச்சனைகள் சார். பிரச்சனைனா இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வயல் நிலத்துக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கை கால் செயலிழந்துருச்சு. புரியுதா? செயலிழந்து ஒன்றுமே இல்லாமல் நம்மளை கொண்டு வந்து இது பண்ணிட்டாங்க. சரி, நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. புரியுதா? நம்ம முடிஞ்சிடும்னு அன்னைக்கே முடிஞ்சு போகணும் உன் மனசில் இதாகி போச்சு. புரியுதா? அப்படி இருக்கும்போது கருப்பசாமி இவர்கிட்ட வந்து சொன்ன உன் பிள்ளைக்கு உடனே ஃபோன் பண்ணி எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி நீ ஒரு ஃபோன் கால் பண்ணியிருக்கிற இல்லையா? அப்படி ஃபோன் பண்ணி கேட்கும் போது உன் புள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பயப்படாத, கருப்பசாமி கிட்ட நம்ம கருப்பசாமி கிட்ட சொன்னால் காப்பாற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இது பண்ணதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காப்பாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த இதை இது பண்ணி கொடுக்குறேன். நீ போன இடத்துல ஒரு மினி ஒன்று ஷேட்டை இது பண்ணி விட்டு உனக்கு கை கால் செயலிழக்க வந்துருச்சு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா செய்மன குளம் கொஞ்சம் கவனம் உங்கள் இதில் கலந்துருக்குது. மண்ணை வாரி விட்டால் முன்னோர்கள் சாபமும் வந்து வந்து கலந்துருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? அப்படி இருக்குது. அது எல்லாமே நான் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்து உடம்பை வந்து சில விஷயம் நல்லபடியாக பழைய மேனியை வச்சு கொடுத்தா போதுமா அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்தேன் இல்லையா? பேப்பர் இருக்குது. அதுதான் அப்படி உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் கருப்பசாமி நான் ஒரு கெடா ஒரு அரிசி ஒரு புல்லு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தேன் இல்லையா? அதை நான் வாங்கிட்டேன். புரியுதா? சரி, அதை வாங்கிட்டேன். இப்போ என்ன வேணும்? பையனுக்கு வேலை வேணும் இல்லையா? பையனுக்கு வேலை வேணும். வேற என்ன வேணும்?
வேலை வேணும் பையன் வேலை.
வேலை வாங்கி கொடுத்தா பையன் வந்துக்கிறானா?
இல்லை, வரலைங்க சாமி.
ஏன்
வரலைங்க, வரேன்னு சொன்னாங்க, வரலைங்க.
வரலையா? இது உளுந்து கும்பிடு எந்திரி. என்ன வேலை பையனுக்கு வாங்கி கொடுக்கணும்? என்ன வேலைக்கு படிக்கிறான்?
பிஎம்சி கிளாஸில்.
ஆ,
அது என்ன?
விவோ வேலைக்கு போகிறதுக்கா?
வேலை எந்த வேலை தான் சரி.
எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்லையா? வேலை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அவனுக்கு ராங்காக நடக்கும்னு சொல்கிறாரு. என்னப்பா கல்யாணம் வந்து வந்து ராங்காக நடக்கும்னு சொல்கிறாரு. அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து விரும்புவான். விரும்புகிறானா? விரும்புகிறானா? பையன் தான் விரும்புகிறான். சரி, நம்ம சரி பண்ணி கொடுத்து காலேஜ் கொடுத்தா முதல்ல வேலையை வாங்கி அப்புறம் பேசிக்கலாம் சரியா? ஆ, நான் சரி பண்ணி கொடுக்குறேன். உன் உடம்பு பார்த்து ஆ சரியாயிடும்.